Praise the Lord. வாழ்வு தரும் வார்த்தை. ஏசாயா புஸ்தகம் நாற்பத்தி ஒன்றாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம் இப்படியாய் சொல்கிறது: உன் தேவனாயிருக்கிற கர்த்தராகிய நான் உனது வலது கையை பிடித்து பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்கிறேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். ஆம் பிரியமான ஜனங்களே, கர்த்தருடைய வார்த்தை அழகாய் சொல்கிறது, நீ பயப்படாதே. ஆம் தேவ ஜனங்களே, இதோ தேவன் உங்களோடு இருப்பதால் நீங்கள் யாருக்கும் பயப்படாமல் எதிர்த்து நில்லுங்கள். ஏனென்றால் இதோ கர்த்தர் உங்களுக்கு சொல்கிறார், பயப்படாதே, உனது வலது கையை பிடித்து கொண்டு நான் உனக்கு துணையாகவும் உனக்கு ஆதரவாகவும் நான் இருக்கிறேன் என்று. ஆதலால் நீங்கள் பயப்படும் போது கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்கள், அவர் உங்களுக்கு துணையாய் வந்து நிற்பார். ஆம் பிரியமான ஜனங்களே, வேதம் சொல்கிறது, நான் கேடகமும் மகா பெரிய பலனுமாய் இருக்கிற சொன்னது போல ஆபிரகாமுக்கு செய்தது போல உங்களுடைய வாழ்க்கையும் கர்த்தர் துணையாய் நிற்பார். அதனால் கர்த்தர் மேல் முழு நம்பிக்கையை வையுங்கள், அவர் உங்களை எப்பொழுதும் கைவிட மாட்டார். கர்த்தர் நம்மோடு எப்பொழுதும் இருப்பதாக. ஆமென்.